ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பலாக்கொட்டை வறுவல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு பட்டை, 2 லவங்கம், 4 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை, ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் பொடி பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுட்டு இது மிக்சி ஜாரில் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஆல்ரெடி பலாக்கொட்டை வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு ஒரு வெங்காயம் வந்து பொடியை நறுக்கினதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொன்னிறமாக வர வரலையும் வறுத்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை வந்து பொடியை நறுக்கினதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் பலாக்கொட்டையில் உப்பு போட்டு வேக வச்சுருப்பீங்க, பார்த்துட்டு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லா வதக்கி விட்டால் சூப்பரான பலாக்கொட்டை பொரியல் ரெடி ஆகிடும். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ரெசிபி. பாய்.